அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் செய்யப்படும் சடங்குகள், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இரு மனம் இணைந்து திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. திருமணம் எவ்வளவு முக்கியமாக கருதப்படுதோ அது மாதிரி அந்த திருமணத்தில் செய்யப்படுகின்ற சாஸ்திர சம்பிரதாய சடங்குகளும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஒரு திருமணத்தில் செய்யப்படுற எல்லா சடங்குகளுக்கும் ஏதோ ஒரு காரணம் கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் வகுத்திருக்காங்க. சரி, இப்போது நம்ம சடங்குகளுக்கு போகலாம். பெண் பார்க்கும் படலம் முடிஞ்ச உடனே முதல் சடங்காக நிச்சயதார்த்தம் நடத்துகிறாங்க. நிச்சயதார்த்தம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மணமகளை மணமகன் வீட்டாருக்கும், மணமகனை மணமகள் வீட்டாருக்கும், மணமக்களை இந்த ஊருக்கும் அறிமுகம் செய்து வைக்கும் நிகழ்ச்சி தான் நிச்சயதார்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த நிச்சயதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு வீட்டார்கிட்டையும் உறுதிமொழி பத்திரம் எழுதி வாங்கி இருவரின் திருமணத்தை உறுதிப்படுத்துகிறாங்க. அதே போல் அன்றைய தேதியில் திருமணம் என்று நடைபெறும், எந்த நேரத்தில் நடைபெறும் என்பதற்கான தகவலையும் அனைவருக்கும் தெரிவிக்கிறாங்க. இது முதல் சடங்காக கருதப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பந்தக்கால். திருமண தேதி நெருங்கியவுடன் அந்த ஐந்து நாட்களுக்கு முன்னால், திருமணத்திற்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால் ஐந்து ஒன்பது கணுக்கள் கொண்ட மூங்கிலோ அல்லது கல்யாண முருங்கையோ கொண்டு வந்து அதற்கு செம்மண் சுண்ணாம்பு பூசி மஞ்சள் குங்குமம் பூ ஆகியவற்றால் அலங்காரம் செய்து விநாயகருக்கு பூஜை செய்து அந்த மூங்கில்ல அரசங்கொத்தை கட்டி மஞ்சள் துணியில் நவதானியம் காசு முடித்து அந்த மூங்கில்ல சேர்த்து கட்டி ஐந்து சுமங்கலிகள் இதற்கு பாலபிஷேகம் செஞ்சு மஞ்சள் பூசி நடுவாங்க. பிறகு தேங்காய் உடைச்சி கற்பூரம் காட்டுவாங்க. இந்த பந்தக்கால் எதுக்காக நடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் சுபகாரியம் நடைபெற போகுது, அதனால் ஊரில் ஏதாவது கெட்ட நிகழ்ச்சியோ அசுப நிகழ்ச்சியோ நடந்ததுன்னா அதை வந்து அந்த வீட்டுக்கு தெரிவிக்கக்கூடாது என்பதற்காகவும், அதே மாதிரி பந்தக்கால் நட்ட வீட்டில் உள்ளவர்கள், அதாவது இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய வீட்டில் உள்ளவர்கள் வேறு எந்த கெட்ட நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நலங்கு வைத்தல். சரிங்களா? மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்கும் அந்தந்த வீட்டின் முறைப்படி பந்தக்கால் வைத்ததிலிருந்து திருமண நாள் வரை காலையிலும் மாலையிலும் வந்து நலங்கு வைப்பாங்க. சரிங்களா? மணம் அது அவங்கவுங்க முறைப்படி நலங்கு வைப்பாங்க. அன்றைய நலங்கு வைக்கிற நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அசைவம் எதுவும் சேர்த்துக்க மாட்டாங்க. சரிங்களா? இது வந்து நலங்கு வைத்தல் நிகழ்ச்சி. மூணாவதாக என்னென்னு பார்த்தீங்கன்னா காப்பு கட்டுதல். இப்போது திருமண நாள் அன்று திருமண நேரம் ஆச்சு, புரோகிதர் அழைத்து வந்து திருமணம் நடத்துகிறோம். இப்போது மணமக்களையும் மணமகனையும் அமர வைத்து புரோகிதர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காப்பு கட்டுவாங்க. அதாவது திருமணத்தின் போது ஐயர் மணமகள் கை மணமகன் கையில் காப்பு கட்டுவார். மணமகன் மணப்பெண் கையில் காப்பு கட்டுவார். அதாவது இந்த காப்பு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்தை வேண்டிட்டு எந்த தடையும் இல்லாமல் இந்த திருமணம் நல்லபடியாக நடந்து முடியணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு அரணா, ஒரு காவலாக இருக்கட்டும்னு சொல்கிறதுக்காக இந்த காப்பு கட்டுற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சரிங்களா? அடுத்த நிகழ்ச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா காசி யாத்திரை. இப்போ மாப்பிள்ளை வந்து பிரம்மச்சரியத்தை முடித்து இல்லற வாழ்க்கைக்கு திருமணம். நான் வந்து இப்போ காசி யாத்திரை போகிறேன் அப்படின்னு போகுவார். மா மா மணமகளோட தந்தை மாப்பிள்ளை தோழர் அனைவரையும் கூப்பிட்டுட்டு போயிட்டு அவர்கிட்ட, எப்பா என் மகளை நான் உனக்கு தாரை வார்த்தரேன், நீ குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அழைத்து வருவாங்க. அவருக்கு குடையும் செருப்பும் அணிவித்து அவரை வந்து அழைத்து வருவாங்க, பாத பூஜை செய்து அழைத்து வருவாங்க. இதுதான் வந்து காசி யாத்திரை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கூரை புடவை. திருமணத்தில் முக்கியமானது கூரை புடவை. எவ்வளோ விலை உயர்ந்த புடவை இருந்தாலும் திருமணத்தன்று மணமகன் வீட்டார் மணமகளுக்கு கூரை புடவை தான் அளிப்பாங்க. சரிங்களா? இது பருத்தியால் செய்யப்பட்ட கூரை புடவைன்றதுனால அந்த அந்த உடலுக்கும் உள்ளத்துக்கும் அது வந்து ஆனந்தம் கொடுக்கிறது அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அதேமாதிரி அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, திருமணம் முடிந்த உடனே அந்த கூரை புடவை தானமாக வழங்கிடுவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த கூரை புடவை எடுத்து வைத்து பிறந்த குழந்தைக்கு தொட்டில் கட்டுவதற்காக பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹோமம் வளர்த்தல். ஹோமம் இப்போ எதுக்காக ஹோமம் வளர்க்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்முடைய வேதங்களை கூறியுள்ளபடி அக்னியை சாட்சியை வச்சு தான் திருமணம்லாம் நடைபெறணும். ஹோமம் நடத்துவதன் மூலம் நவகிரகங்களெல்லாம் திருப்தி படுறாங்க அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. வாழ்வின் உன்னதமான பலன்களை பெற உதவுவர் அக்னி பகவான் தான். அக்னி பகவான் தூய்மையானவர். சரிங்களா? பாவங்களை தீயினால் அழியும்னு ஒரு வாக்கு இருக்குது. அதனால் இந்த ஹோம புகை பட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியமாக தருது. அதனால் இந்த ஹோமம் வளர்த்து இந்த திருமணத்தை உறுதிப்படுத்துவாங்க. இதுதான் வந்து ஹோமம் வளர்க்கும் நிகழ்ச்சி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தாரை வார்த்தல். சரி, இப்போ தாரை வார்த்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னோம்னா, தாரை என்றால் நீர்னு சொல்லுவாங்க. என் மகளை சொல்லுவாங்க நீர் வைத்து, சரிங்களா, என் மகளை தெய்வங்களின் சாட்சியாக உனக்கு மன மனைவியாக கொடுக்கிறேன் அப்படின்னு பெண் வீட்டாரும், உங்கள் மகளை எங்கள் மருமகளாக இனி ஏற்றுக்கொண்டு அவளை பாதுகாப்போன்னு மணமகன் வீட்டாரும் உறுதிமொழி கொடுப்பாங்க. இதுதான் வந்து தாரை வார்த்தல் நிகழ்ச்சின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ தாரை வார்த்தல் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா மணமகனோட த தாயோட கை கீழையும், அதற்கு மேலே மணமகனோட தந்தையோட கையும், அதுக்கு மேலே மாப்பிள்ளையோட கை, அதற்கு மேலே மணமகளின் கை, அதற்கு மேல் மணமகளின் தந்தை கை, அதற்கு மேலே மணமகளின் தாயின் கை, இந்த வரிசையில் வந்து கைப்பிடித்து தாரை வார்க்கும் நிகழ்ச்சி நடைபெறும். இதுதான் வந்து அடுத்த சடங்கு, தாரை வார்த்த நிகழ்ச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா தாலி கட்டுதல். தாரை வார்த்தல் நிகழ்ச்சி முடிந்தவுடனே புரோகிதர் வந்து தாலி எடுத்து மாப்பிள்ளை கையில் கொடுப்பாரு. மாப்பிள்ளை இப்போ மணமகளுக்கு தாலி கட்டி விடுவார். அடுத்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஏழு அடி பிரார்த்தனை. ஏழு அடி பிரார்த்தனை அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, தாலி கட்டி முடிந்தவுடன் அந்த அக்னி இருக்கு இல்லையா, ஹோமம் பண்ண அக்னி இருக்கு இல்லையா, அந்த அக்னியை சுற்றி மணமகன் மணமகள் கையை பிடித்து கொண்டு ஏழு அடி பிரகாரம் சுற்றி வரணும். அந்த ஏழு அடி என்ன எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் அடி பஞ்சமில்லாமல் வாழ வேண்டும். ரெண்டாம் அடி ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழ்வு வாழ வேண்டும். மூன்றாம் அடி நல்ல காரியம் எப்போதும் நடக்க வேண்டும். நான்காவது அடி சுகமும் செல்வமும் எப்போதும் இருக்க வேண்டும். ஐந்தாவது அடி லக்ஷ்மி கடாட்சம் எப்பொழுதும் கூடவே இருக்க வேண்டும். ஆறாவது அடி நல்ல பருவ காலங்கள் நாட்டில் தொடர வேண்டும். ஐந்தாவது அடி தர்மம் என்றும் நிலைக்க வேண்டும். இப்படி ஏழு அடி வந்து மணமகனும் மணமகளும் சுற்றி வரணும். சரிங்களா? இது ஏழு அடி பிரார்த்தனை அப்படின்னு ஒரு சடங்கு வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மி மிதித்தல். இந்த அம்மி மிதித்தல் நிகழ்ச்சின்றது பார்த்தீங்கன்னா ஏழு அடி சுற்றி வந்து மணமகன் மணமகளோட வலது காலை எடுத்து அம்மி மீது வைப்பாங்க. இந்த அம்மி மீது ஏன் வைக்கிறேன்னு கேட்டோன்னா, இந்த கல்லை போல் நீ எதற்கும் மனம் கலங்காமல் உறுதியாக இருக்கணும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை பொறுத்து கொள்ளணும், இன்பம் துன்பம் எல்லாத்தையும் ஒன்று போலவே கருதணும் அப்படின்னு தான் இந்த அம்மி போல் இருக்கணும் அப்படின்னு உணர்த்துக்காக தான் இந்த அம்மி மீது கால் வைத்து இது சடங்கு நடக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மெட்டி போடுதல். மெட்டி என்ன கேட்டிங்கன்னா வெள்ளியலான மெட்டி போடுறாங்க. திருமணம் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா திருமணமான பெண்கள் நெற்றி பொட்டில் குங்குமமும், திருமணமான ஆண்கள் காலில் மெட்டியும் அணிந்தார்கள். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் தலை குனிந்தனால அந்த பொட்டை பார்த்து திருமணமானவங்கன்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஆண்கள் மெட்டி அணிந்தனால காலை பார்க்கும்பொழுது ஒரு திருமணமான ஆண் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி செல்வார்கள். இந்த காலத்தில் ஆண்கள் மெட்டி போடுற பழக்கத்தை விட்டாச்சு. இருந்தாலும் பெண்கள் மெட்டி போடுகிறார்கள். இந்த வெள்ளியால் மெட்டி போடுறதுனால அந்த கால் விரலிலிருந்து பெண்களோட கர்ப்பப்பைக்கு நரம்பு தொடர்பான தொடர்பு இருக்கிறது. அப்போ அந்த வெள்ளியிலேருந்து வர காந்த அலைகள்லாம் அதில் போகிறதுனால கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும், ரத்த ஓட்டம் சீராகுது, நோயை தடுக்கும் ஆற்றலாம் இருக்காது. இது ஒரு அறிவியல் மூலமாக இருந்தாலும் இது நம்ம சம்பிரதாய சடங்குகளை இந்த மெட்டி அணிவிக்கும் பழக்கமும் இருந்து வருது. அடுத்து பார்த்திங்கன்னா அருந்ததி பார்த்தல். சரி, அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தாச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அருந்ததி பார்த்தல் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சப்த ரிஷியில் வசிஷ்டர்னு ஒருத்தர் இருந்த ரிஷி இருந்தார். இப்போ வான் மண்டலத்தில் பல நட்சத்திர கூட்டங்கள் இருந்தாலும் சப்த ரிஷி நட்சத்திர மண்டலம் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது. நிறையா நட்சத்திரங்கள் இருக்குது நம்ம கண்ணுக்கு தெரியாமல். அப்போ சப்த ரிஷி நட்சத்திர மண்டலத்தில் வசிஷ்டர் என்ற ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. அவரோடு பார்க்கும்போது ஒரு நட்சத்திரம் கூடவே பின்னி பிணைந்திருக்கும். அது யாருன்னு பார்த்தா வசிஷ்டரோட மனைவி அருந்ததி. அதனால தான் என்ன சொல்லுவாங்க, அருந்ததியை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் எந்த சுக துக்கம் எந்த நிலை வந்தாலும் மணமகள் இருவரும் ஒருவரை ஒரு பிரியாமல் அருந்ததி போல் கூடவே இருக்கணும். அந்த இதை உணர்த்துக்காக தான் இந்த அருந்ததல் பார்த்த நிகழ்ச்சி நம்ம திருமணத்தில் நடத்துகிறாங்க. சரிங்களா? என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.